கைஸ், இன்னைக்கு அக்டோபர் தேர்ட்டீன்த் டே எயிட்டோட எபிசோட் ப்ரோமோ ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ப்ரோமோவில் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே சபரி கிட்ட இன்னுமே இந்த தர்பூசணி பழம் வம்பு பண்ணிட்டு தாங்க இருக்கிறாரு. அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தான் தெரியல. பாருக்கு ஒன்றுனா அப்படியே துடி துடிச்சு போகிறாரு நம்ம தலைவர். பாரு வந்துட்டு அந்த பவுலில் சாப்பாடு வச்சதுக்காக நேற்று எபிசோட்லேயே வந்துட்டு ஒரே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களே கொம்முன்னு போயிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாலும் இவர் சும்மா இல்லாமல் காலையிலையும் அதை ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ சபரி வந்துட்டு பவுலில் தானே போட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு வாக்குவாதம் இல்லை, இது சரிப்படாது, பவுலெல்லாம் டீசன்சி இல்லை அப்படி இப்படின்னு நம்ம தலைவர் பில்டப் பண்ண சபரி வந்துட்டு எல்லார்கிட்டையும் வந்துட்டு யாரெல்லாம் பவுலில் சாப்பாடு போட்டால் ஓகேன்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறதுக்கா பதில் யாருக்கெல்லாம் வந்துட்டு பவுலில் சாப்பாடு வைக்கிறது வந்துட்டு பிடிக்கல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எல்லாரும் அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு அதை எப்படி எல்லாரும் ஓப்பனாக சொல்லுவாங்க, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஒரு நல்லா சாப்பிட்றவங்கள கூட நீங்கள் வந்துட்டு சாப்பிட விடாமல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, யாராவது சாப்பிட விடாமல் பண்ணுவாங்களா, என்னென்ன பேசிகிட்டு இருக்கீங்க உங்கள் இஷ்டத்துக்கு, நீங்கள் நேற்று இந்த மாதிரி பண்ணதுனால தான் வந்துட்டு ஆளாள் போட்டு இது பண்ணதுனால தான் வந்துட்டு ஏழு பேர் சாப்பிடாம கஷ்டப்பட்டாங்க, அந்த மாதிரி சாப்பிடாம இருக்கணுமா, இப்போ நான் சாப்பிட்டுமா வேணாவா, சாப்பிட்டுமா வேணாமான்னு கத்த அதெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை, பர்சனல் வெஞ்சன்ஸை கொண்டு வந்து சாப்பாட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம தர்பூசணி பழம் புலம்பிக்கிட்டே போகிறாருங்க. எனக்கு ஒரு விஷயம் தான் புரியல, அவங்களும் சாப்பாடு வைக்கிறேன்னு தான் சொல்கிறாங்க, வைக்க மாட்டேன்னு சொல்லலை, அதை பவுலில் வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. இவங்க போட்டுக்கிறத விட அது ஜாஸ்தியாகவே வரும்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அது ஏன் இந்த தர்பூசணி பழத்துக்கும் புரியல, இந்த பாருக்கும் புரியலன்னு தாங்க எனக்கு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இந்த பாருக்கு வேறு வேலை வெட்டியே இல்லை போல இருக்குது, எந்நேரமும் சண்டைக்கு இழுத்துனே இருக்கணும்னு அலைஞ்சிட்டு கிடக்காங்க. இப்போ பாருவும் நம்ம தர்பூசணி பழத்தையும் வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ் டீமில் வந்துட்டு மாற்றிட்டாங்க போலயே. ரெண்டும் ஓவராக ஆட்டம் போடுறாங்க. பாரு நேராக போயிட்டு கிச்சன் அந்த இந்த இதுவும் மேலே வந்துட்டு உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது கனி சபரி எல்லாருமே வந்து சொல்கிறாங்க அது மேலே உட்கார வேண்டான்னு சொல்லிட்டு. ஆனாலும் வந்துட்டு யாருக்கும் ரூல்ஸ் கிடையாது, ரூல்ஸ் இருந்தால் இருக்கா நான் இங்கே உட்காரக்கூடாதுன்ட்டு, என்னை யாரும் தடுக்க முடியாது, நான் இங்கிட்டு தான் உட்காருவேன் அப்படின்னு பில்டப் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு கனியே ரொம்பவே டென்ஷன் ஆயிராங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறோம், என்னதான் நீங்கள் சூப்பர் டீலக்ஸ் டீமில் இருந்தாலும் வந்துட்டு உங்களுக்கு கொம்பு ஒன்றும் முளைச்சில்ல, நீங்கள் எது சொன்னாலும் கேட்டுக்கணும், இது பண்ணணும், நீங்கள் எது பண்ணாலும் யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்ட்டு ஒன்றும் எந்த சட்டமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்படி தான் பண்ணுவேன்னு வம்புக்கு பாரு திரும்பவும் நிற்க கனி ஒரு கட்டத்தில் காண்டாயிட்டு சவுத்துக்கிட்ட கூட போய் பேசிடலாம், உங்ககிட்ட பேசுகிறதும் சவுத்துக்கிட்ட பேசுகிறதும் ஒன்று தான், எந்த விதத்துலையும் வந்துட்டு மற்றவங்கள ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க, எதுவுமே கேட்கவும் மாட்டீங்க அப்படின்னு காண்டில் சொல்லி விட்டாங்க. பாரு அப்படியே கூலாகவே உட்காந்துருக்குது. இந்த பாரு எதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணிட்டு தெரியுதோ எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. இந்த பாரு எது பண்ணாலும் சப்போர்ட்டுக்கு தர்பூசணி பழம் வேற வந்துடுறாரு. ஆனா உன்னா ஆனா உன்னா இந்த ப்ரோமோவில் தான் அவரை காணோம். அடுத்த ப்ரோமோவில் வந்துருவார் போல இது தலைவர். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ இதோட முடியுதுங்க. இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பாரு தேவையில்லாமல் சும்மாவே சண்டை இழுத்துட்டு இருக்காங்க. இப்படியே பண்ணிட்டு இருந்தால் மொ ஆல்ரெடி இப்போ இந்த டைம் வந்துட்டு பார்வதியை நாமினேட் பண்ண முடியுமா என்னன்றது தெரியல. அப்படி நாமினேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஹவுஸ்மேட் மொத்த பேரும் குத்தி விட்டுருவாங்க. பார்வதியை சமகானில் தான் சொல்லிட்டு இருக்காங்க, சுற்றிட்டு இருக்காங்க. இதில் வேற தர்பூசணி பழம் வேற இவருக்கு சப் இவளுக்கு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க அவரையும் சேர்த்து குத்துவாங்க போல. இது தர்பூசணி பழம் பார்வை விட்டு விலகி இருந்தால் தான் அவருக்கு நல்லது நடக்கும். எஃப்ஜே சொன்ன மாதிரி பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.